ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் மொறு மொறுன்னு பூரியும் அதுக்கு மேட்சிங்காக பூரி மசாலாவும் பார்க்க போகிறோங்க. இப்போ டேஸ்டியான பூரி மசாலா எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஒரு சின்ன பவுலில் மூணு ஸ்பூன் கிட்ட கடலை மாவு சேர்த்துக்கிறேன். அது சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். கட்டிகள் எதுவுமே இல்லாத அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு கடாயில் மூணு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. அது காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சதும் அது கூட ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. அஞ்சு பச்சை மிளகாய் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணியிருந்தேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். கூடவே ஒரு கேரட் பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். பூரி மசாலா கூட கேரட் சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் பிரமாதமாக இருக்கும். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் கேரட்டை சேர்த்துக்கிறேன். நல்லா நைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு வதக்கிட்ட பிறகு ஒரே ஒரு சின்ன தக்காளி சேர்த்து கூடவே அதையும் நான் வதக்கிக்கிறேன். இப்போ அரை ஸ்பூன் கிட்ட மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு ஒன்றரை ஸ்பூன் கிட்ட உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து கேரட்டை நல்லா வேக வச்சுக்கலாங்க. இப்போ கேரட்லாம் நல்லா வெந்துடுது. இப்போ மூணு உருளைக்கிழங்கு நான் வேக வச்சு வச்சுருந்தேன். அதை நல்லா மேஷ் பண்ணி இந்த டைமில் சேர்த்து நல்லா கலரி எடுத்துக்கலாம். இப்போ ஒரே ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ ட்ரையாக இருக்கிறதுனால நான் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு எல்லாமே நல்லா கலந்து வரட்டும். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா கலந்து வந்திருக்கு. இப்போ நான் தண்ணியாக கரைச்சி வச்சுருந்த கடலை மாவை சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு பூரி மசாலா. கடலை மாவை சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. அவ்வளோதான். இப்போ பூரி மசாலா ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம பூரி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரெண்டு கப்பு கிட்ட கோதுமை மாவு அதை சேர்த்துட்டு ரெண்டு கப்புக்கு எவ்வளோ நம்ம கோதுமை மாவு எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப்பு மைதா மாவு, ரெண்டு ஸ்பூன் ரவை சேர்த்து கூடவே கொஞ்சம் உப்பு, அரை ஸ்பூன் கிட்ட சர்க்கரை சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு திட்டமான தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்ட பிறகு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இன்னும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன்.
பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ பூரி சுட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதே அளவுகளோடு நீங்கள் பூரி செஞ்சு பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் பூரி, நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஒரு ஒரு பூரியாக சுட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள், பூரி எவ்வளோ அழகாக வந்திருக்குன்ட்டு மொறு மொறுன்னு இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எங் உங்களுக்கு எப்படி வந்திருக்கு நம்ம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம துளசி மணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.